மங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமசுதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது சிறப்புகளை வாரி வழங்கும் சனி செவ்வாய் பார்வை, சனி செவ்வாய் இணைவு. நேற்றைய காணொளியிலே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஐந்து ராசிகளில் சனி செவ்வாய் இணைவோ சனி செவ்வாய் பார்வையோ அமையும் போது அது மிகப்பெரிய யோகமாக, மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் ஒரு மனிதனுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் அனைத்தையும் கொடுக்கும் என்பதை நான் சொல்லியிருந்தேன். இன்று நாம் அதற்கு உதாரண ஜாதகத்துடன் வந்திருக்கிறோம். உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும். இந்த ஜாதகர் மூன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆறரை மணிக்கு மேலே பிறந்திருக்கிறார். அவருடைய லக்கணம் விருச்ச லக்கணம், அவருடைய ராசி கும்பராசி. விருச்சகத்தில் பிறந்த இவருக்கு கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு அவருடைய எட்டு வயது வரைக்கும், எட்டு வயது செல்லான வரைக்கும் அவருக்கு நடந்தது குருமகசை. அதில் இருந்து இவருக்கு ஒன்பது வயதில் இருந்து இவர் நடந்த பத்தொன்பது வருடம் நடந்த சனி தசையில் இவருக்கு வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை. சனி செவ்வாய் பார்த்துக்குது. சனி இங்கே மகரத்தில் ஆட்சி, இங்கே கடகத்தில் செவ்வாய் நீசம். இங்கே இரண்டு பேரும் தொடர்பு கொண்டும் அந்த திசையில் இந்த ஜாதகருக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஓகே, சனி இருந்த இடம் மூன்றாம் இடம். அப்போ சகோதரனை பாதிக்கணும், இல்லை சகோதரன் சகோதரனையும் பாதிக்கலை. ஒன்பதாம் இடம் தந்தையை பாதிக்கணும், தந்தையும் பாதிக்கலை. அந்த சனி மகா திசையில அந்த ஜாதகர் படித்து முடித்துவிட்டு, பொருள் சம்பந்தப்பட்ட படிப்பு முடித்துவிட்டு படித்து அவர் அங்கே வெளிநாட்டில் சென்று வெளிநாட்டில் சம்பாதிச்சு அந்த சனி திசையில அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. அதே சனி திசையில அவருக்கு பிள்ளையும் கிடைத்திருக்கு. இங்கே மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சனி இங்கே மூன்றாம் இடம் சனி இருந்து ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். இப்போ ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்க இருக்கும்போது அப்போ அந்த மூன்றாம் பாகம் இளைய சகோதரம் பாதிக்கப்படணும். அடுத்ததாக தந்தை ஒன்பதாம் இடம் ஒன்ப என்றுமே பாதிக்கலை. இந்த வரைக்கும் தந்தை நல்லா இருக்கார், தந்தை சம்பாதிக்கிறார், சகோதரன் சகோதரி நல்லா இருக்கிறார். அப்போ சனி செவ்வாய் இணைவு என்பது நான் சொன்ன போல சில ராசிகளில் வரும்போது அது யோகமாக செயல்படும், சில ராசிகளில் வரும்போது அது மிகப்பெரிய யோகம். அந்த என்ன ராசி, அந்த சில ஐந்து ராசிகளை நாம் பார்க்க போயிடும். சனி செவ்வாய் இணைவு சேர்க்கை, அந்த பார்வை மேஷம் செவ்வாய் ஆட்சி வீடு, அடுத்ததாக விருச்சகம், துலாம் சனி உச்ச வீடு, அடுத்ததாக மகரம் சனியோட ஆட்சி வீடு, செவ்வாயோட உச்ச வீடு, கும்பம். இது போன்ற பாவங்களில் இருந்து இணைவையோ இல்லை பார்வையோ பெறும்போது, ஏன்னா இங்கே ஒரு இடத்துல இங்கே இருக்கும் சனியோ செவ்வாயோ ஆட்சியோ உச்சமோ அடைவார்கள். இந்த படி இந்த இணைவுகள் பார்வையில் அடங்கும்போது இது தோஷமாக இல்லை, இது மிகப்பெரிய யோகமாக வேலை செய்கிறது. உதாரண ஜாதகத்தை தான் பேசுகிறோம், சும்மா பேசலை. உதாரண ஜாதகம் அவருக்கு நடந்திருக்கு, அந்த ஜாதகத்தின் படி தான் நம்ம பேசுகிறோம். அப்போது இந்த விருச்சிகத்தில் பிறந்த இவருக்கு இந்த சனி மகா திசையில் சனி செவ்வாயும் பார்த்துக்கிறாங்க. பார்த்தும் அனைத்து விதமான நல்ல பலன்களும் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய ஒன்பது வயதுலேருந்து எல்லாமே அவர் கிடைச்சிருக்கு. வீடு வாசல், நல்ல தந்தை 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 தாய் தந்தை அனைத்து கஷ்டம்னா என்னன்னே தெரியாமல் அந்த ஜாதகர் வாழ்ந்துள்ளார்.
கஷ்டம்னா என்னன்னே தெரியல. அவருடைய குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் வெளிநாடு செல்கிறார். வெளிநாடு சென்ற பிறகு சொத்து பத்திரம் சேர்க்கிறார், திருமணம் முடிக்கிறார், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, எல்லாமே அவருக்கு கிடைக்கப்படுது. அப்போது சனி செவ்வாய் இணைவு இங்கே அவருக்கு கஷ்டத்தை கொடுக்கவில்லை, கெடுக்கவில்லை அவரை. அது சனி அந்த சனி திசையில தான் திருமணம் ஆயிருக்கு. திருமணத்தை கெடுக்கலை, அதில் என் குழந்தை வந்திருக்கு, வேலையை கெடுக்கலை, சொத்தை கெடுக்கலை, தந்தையை கெடுக்கலை, சகோதரனை கெடுக்கலை. அப்போ எதுவுமே இங்கே மைனஸ் கிடையாது நடக்கலையே, எல்லாம் ப்ளஸ்ஸாக தானே அந்த ஜாதகம் நடந்திருக்கு. அப்போ சனி செவ்வாய் இணைவு என்றாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தானே? சனி செவ்வாய் இணைவு என்றாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தானே? நான் சொன்னேன்ல, இங்கே இந்த ஐந்து ராசிகளை நான் மொத்த சனி செவ்வாய் இணைவு என்பது கஷ்டம்தான். ஆனால் இந்த ஐந்து ராசிகளில் வரும்போது அந்த ஜாதகருக்கு மிக நல்ல பலன்கள் நடக்கும். பொதுவாக நம்ம எடுத்துக்கோ சனி செவ்வாய் இணைவு என்ற பார்வை என்றாலே கஷ்டம் உண்டு. இதே சனி வந்து அவருடைய யோகா வரக்கூடிய ரிஷப, துலாம், கன்னி லக்கணங்களுக்கு வரும்போது மிக நல்ல பலன்களை செய்வார். அதே போல செவ்வாய் அவருடைய நண்பர்களுடைய லக்கணங்களுக்கு அவருடைய பார்வை மிக நல்ல பலன்களை செய்யும். இங்கே ஜோசியம் என்பது ஒரு விதமான காம்பினேஷன், ஒருங்கிணைப்பில் தான் இருக்குது. இது இங்கேருந்து கொஞ்சம், அங்கேருந்து கொஞ்சம், அப்புறம் லக்கணத்தில் இப்படி தான் பலன் எடுக்கணும். ஒரு விதமாக சனி செவ்வாய் இணைந்துருச்சு, இது அவ்வளோ முடிஞ்சு குப்பை தூக்கி போடு, அப்படிலாம் கிடையாது. இங்கே நான் சொல்வது போல இந்த ஐந்து ராசிகளில் சனி செவ்வாய் இணைவோ பார்வை ஏற்பட்டு அதில் ஏதாவது ஒரு கிரகம் வக்கரம்னா இன்னும் பூமராக செயல்படும், மிக நல்ல பலன்கள் நடைபெறும். இதற்கு உதாரண ஜாதகத்துடன் விளக்கியுள்ளோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் தொழில் நிலையம், காரைக்குடி. இனிமே சனி செவ்வாய் தொடர்பையோ இணைவோ பற்றி பயப்பட வேண்டாம். ஏன் இந்த காணொலியை நம்ம இணைத்தோம் என்றால், மிக அதிகப்படியான நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் சரி, வாடிக்கையாளர்கள், ஜோதிட அன்பாளர்கள் அனைவருமே பயப்படுறாங்க. சனி செவ்வாய் என்றாலே பயம் ஏற்படுகிறது. அதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் இணைத்தோம். வாழ்க வளமுடன். நன்றி.